தேர்தல் ஆணைக்குழு இணையதளம் போன்ற மற்றுமொரு போலி இணையதளம். சொல்ல எவ்வளவோ இருக்கிறது, வாய்கள் கட்டப்பட்டுள்ளன. வைத்தியர் அர்ச்சுனா வருத்தம். மீண்டும் மக்கள் ஆணை கோருவதற்கு ராஜபக்சக்களுக்கு தார்மீக உரிமை இல்லை, சம்பிக்க ரணவக்க. நல்லூரில் ஆபத்தற்ற வீதித்தடை அமைக்கப்படும், மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு மாநகர சபை உறுதியளிப்பு. இலங்கைக்கு பெருந்தொகை டொலர் வழங்கும் அமெரிக்கா. பிரித்தானியாவில் நிலவும் அமைதியின்மை, இலங்கையர் தொடர்பில் வெளியான தகவல். பொருளாதார நெருக்கடியின் போது ஜனாதிபதி பதவியை ஏற்க மறுத்த சஜித் பிரேமதாசா மனுச நாணயக்கார குற்றச்சாட்டு. இலங்கை கல்வித்துறையில் ஏற்பட்டுள்ள மாற்றம், கல்வி அமைச்சர் தகவல். தமிழ் பொது வேட்பாளர் மலையக மக்களை கண்டுகொள்ளவில்லை, வேட்பாளராக களமிறங்கும் திலகர் தெரிவிப்பு. இலங்கை கடற்படை அத்துமீறலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் வலியுறுத்தல்.
தொடர்பான விரிவான செய்திகள். தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்தை போன்று போலியான இணையதளம் தொடர்பான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கணனி அவசரகால பதிலளிப்பு குழு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சருக தமுனகல குறிப்பிட்டுள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் உள்ள முறைகேடுகளை முகநூல் வழியாக பல தடவைகள் வெளிப்படுத்திய வைத்தியசாலை முன்னாள் அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா அண்மையில் மன்னாரில் கைது செய்யப்பட்டு விடுதலையாகிய பின்னர் முதன்முறையாக நேரலையில் நேற்றிரவு சில விடயங்களை பகிர்ந்துள்ளார்.
பலரின் வேண்டுகோளுக்கிணங்க முகநூல் நேரலையில் வந்ததாக தெரிவித்த வைத்தியர் வணக்கம் தெரிவித்த பின்னர் பேசவில்லை. பதிவை மட்டும் முகநூலில் இட்டிருந்தார். அவரது முகநூல் பதிவில் சொல்ல எவ்வளவோ இருக்கிறது, வாய்கள் கட்டப்பட்டுள்ளன, ஓடிக்கொண்டே இருக்கின்றேன். என் இனத்துக்காகவும் என் நாட்டுக்காக தங்களையே அர்ப்பணித்த மறவர்களை நினைத்த வண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கின்றேன். என்னை நோக்கி எறியப்படுகின்ற ஒவ்வொரு கற்களையும் மலைகளாக அடுக்கிக் கொண்டு வாழ்க்கையின் என் லட்சியத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கின்றேன். எனது கனவுகளையும் எனது சந்தோஷத்தையும் என்னையுமே கடைசியில் இழந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றேன். நடமாடும் சுதந்திரத்தை கூட கேள்வியாக்கிக் கொண்டேன். கண்ணீருக்குள் ஆனந்தமாக இருக்க பழகி கொண்டேன். தனிமையும் சுகம்தான் என்பதை சொல்லித் தந்துவிட்டார்கள். சாகத் துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சுமெத்தை என்பார்கள் என பதிவிட்டுள்ளார். குறித்த முகநூல் நேரலை உட்பட பதிவு லட்சக்கணக்கானோர் பார்வையிட்டுள்ளதுடன் பகிர்ந்தும் வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாமல் ராஜபக்சவின் தேர்தல் பிரவேசம் குறித்து கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க மீண்டும் மக்கள் ஆணை கோருவதற்கு ராஜபக்சக்களுக்கு தார்மீக உரிமை கிடையாது என சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார பாதிப்புக்கு ராஜபக்சக்கள் பொறுப்பு கூற வேண்டும் என உயர்நீதிமன்றம் தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. ஆகவே மீண்டும் மக்கள் ஆணை கோருவதற்கு ராஜபக்சக்களுக்கு தார்மீக உரிமை கிடையாது. இளம் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரமேஷ் பத்திரன, காஞ்சன விஜயசேகர, செஹான் சேமசிங்க, பிரமித பண்டார, தென்னக்கோன் ஆகியோர் உட்பட மிகச்சிறந்த இளம் அரசியல் தலைவர்கள் ராஜபக்சகளிடமிருந்து விலகியுள்ளமையை ஆத்மார்த்தமாக வரவேற்கின்றேன். 2022ஆம் ஆண்டு எரிபொருள் தட்டுப்பாட்டு பிரச்சினையின் போது ராஜபக்சக்களின் குடும்ப உறுப்பினர் ஒருவர் என்னை சந்தித்து எரிபொருள் தட்டுப்பாட்டு தீர்வுக்கான ஒத்துழைப்பு வழங்குவதற்கு கோரினார். அப்போது வலையில் சிக்கிய புலியை பரிதாபப்பட்டு காப்பாற்றிய குரங்கை அடித்துக் கொன்று இரையாக்கிய புலியின் கதையை குறிப்பிட்டேன். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இன்று இதே கதைதான் நேர்ந்துள்ளது. தன்னை பாதுகாத்த ஜனாதிபதி மீதே ராஜபக்சக்கள் பாய்ந்துள்ளார்கள். தமது தேவை நிறைவடைந்தவுடன் எவராக இருந்தாலும் ராஜபக்சாக்கள் அவர்களை தூக்கி எறிவார்கள். 2014ஆம் ஆண்டு நான் அதை ஒரு படிப்பினையாக கற்றுக்கொண்டேன். பாராளுமன்ற உறுப்பினர் தம்மிக பெரேரா பல பில்லியன் ரூபாவை செலவு செய்து இந்த படிப்பினையை 2024ஆம் ஆண்டு கற்றுக்கொண்டுள்ளார் என தெரிவித்துள்ளார்.
நல்லூர் ஆலய சூழலில் பொதுமக்களுக்கு அசௌகரியங்கள் மற்றும் ஆபத்துகள் ஏற்படாத வகையில் வீதி தடைகள் அமைக்கப்படுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதாக யாழ்ப்பாண மாநகர சபை ஆணையாளர் கிருஷ்ணந்திரன் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் உறுதியளித்துள்ளார்.
நல்லூர் ஆலய சூழலில் பொதுமக்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் வகையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள வீதி தடைகள் தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாண மாநகர சபை ஆணையாளரும் வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் ஆணையாளர் சார்பில் அத்திணைக்களத்தின் விசாரணை அதிகாரியும் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த யாழ்ப்பாண மாநகர சபையின் ஆணையாளர் இவ்விடயம் தொடர்பில் போலீஸ் தரப்பினரிடமும் நல்லூர் ஆலய நிர்வாகத்தினருடனும் கலந்துரையாடி பொதுமக்களுக்கு அசௌகரியங்கள் மற்றும் ஆபத்துக்கள் ஏற்படாத வகையில் வீதி தடைகள் அமைக்கப்படுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதாக தெரிவித்தார். இது தொடர்பில் யாழ் மாநகர சபை ஆணையாளரின் நடவடிக்கையினை அடுத்து எமது மேலதிக கலந்துரையாடல் இடம்பெறும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் தா. கனகராஜ் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் தனி பெரும்பான்மை குறித்து நிச்சயமற்ற தன்மையை நிலவி வருவதால் நாடாளுமன்ற விவகாரங்களை நடத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த சூழ்நிலையின் அடிப்படையில் எதிர்காலத்தில் எதிர்க்கட்சிகள் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு கோரக்கூடிய வரைவு சட்ட மூலங்கள் மீதான விவாதத்தை ஒத்திவைக்கவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கடந்த வாரமும் வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுக்கக்கூடிய சட்டமூலங்கள் மீதான விவாதம் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குழு ஒன்று தனி வேட்பாளருக்கு ஆதரவு அளித்தாலும் மேலும் இரு அமைச்சர்களின் ஆசனங்களை இழந்தாலும் அரசாங்கத்தின் பெரும்பான்மை தொடர்பில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பில் அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் தக்க வைத்துக் கொள்ள முடியாத நடைமுறை அசௌகரியம் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளை அவர்களது கிராமங்களில் மேற்கொள்ள வேண்டிய தேவையினால் இது அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு மேலும் 24.5 மில்லியன் டாலர்களை வழங்குவதற்கு அமெரிக்கா இணக்கம் தெரிவித்துள்ளது.
இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால கூட்டு முதலீட்டை மேலும் முன்னேற்றும் வகையில் இந்த நிதி வழங்கப்படுவதாக இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது. விவசாயம், கல்வி, சுகாதாரம், சுற்றுச்சூழல், நீர், சுகாதாரம் மற்றும் பிற நடவடிக்கைகளுக்கு 2 பில்லியன் டாலர்கள் உதவியாக வழங்கப்பட்டுள்ளன. 1956ஆம் ஆண்டு முதல் இந்த உதவி வழங்கப்பட்டு வருவதாக தூதரகம் தெரிவித்துள்ளது.
பிரித்தானியாவில் நிலவும் அமைதியின்மை நிலவரம் குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னிடம் கேட்டறிந்ததாகவும் பிரித்தானிய வாழ் இலங்கையர்களின் நலன் மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொண்டதாகவும் பிரித்தானியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ரோஹித போகொல்லாகம தெரிவித்துள்ளார்.
பிரித்தானிய இலங்கையர் அமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் மத தலைவர்களை நேற்று முன்தினம் பிரித்தானியாவில் அமைந்துள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் சந்தித்த ரோஹித போகொல்லாகம பிரித்தானியாவில் நிலவும் அமைதியின்மை நிலவரம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடினார். இதன்போது குறிப்பாக பிரித்தானியாவின் சில பகுதிகளில் மக்கள் அமைதி சீர்குலைவு சம்பவங்கள் பதிவாகி இருக்கும் நிலையில் இது குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்னிடம் கேட்டறிந்ததுடன் இளைஞர்களின் பாதுகாப்பு மற்றும் நலன் தொடர்பில் உறுதிப்பாட்டையும் பெற்றுக்கொண்டார். அதன்படி இது குறித்து நாம் பிரித்தானிய அதிகாரிகளுடன் தொடர்ச்சியாக கலந்துரையாடி வருவதுடன் நாட்டில் மீண்டும் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு அவசியமான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் உத்தரவாதம் அளித்திருக்கின்றோம் என உயர்ஸ்தானிகர் ரோஹித போகொல்லாகம தெரிவித்துள்ளார். அத்தோடு பிரித்தானியா வாழ் இளைஞர்களை அவதானத்துடன் செயற்படுமாறும் உள்நாட்டு செய்திகள் மற்றும் அரசினால் விடுக்கப்படும் அறிவிப்புகள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
2 வருடங்களுக்கு முன்னர் மக்கள் போராட்டத்தினால் நாடு பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடைந்து கொண்டிருக்கும் போது நாம் சஜித் பிரேமதாசவிடம் நாட்டை பொறுப்பேற்குமாறு கூறினோம். ஆனால் ஜனாதிபதி நாற்காலியில் அமர முடியாது என கூறி அந்த பொறுப்பிலிருந்து அவர் நழுவிச் சென்று விட்டார் என மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
பத்தரமுல்ல வாட்டர்ஸ் எட்ஜ் ஹோட்டலில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது முன்னாள் அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அச்சமின்றி தூர நோக்குடன் சவால்களை பொறுப்பேற்றுக் கொண்ட ஜனாதிபதி ரணிலின் அரசுடன் நாம் மக்களின் உயிரை காப்பாற்ற இணைந்து கொண்டோம். நாடு வீழ்ந்த இடத்திலிருந்து 2 வருடங்களில் எங்களால் நாட்டை கட்டியெழுப்ப முடிந்துள்ளது. ஹரின் சுற்றுலாத்துறை மூலம் நாட்டுக்கு டொலர்களை கொண்டு வந்தார். என்னால் வெளிநாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மூலம் 12 பில்லியன் அமெரிக்க டொலர்களை கொண்டு வர முடிந்தது. இதனால் தான் மக்களுக்கு எரிபொருள், எரிவாயு, மருந்து மற்றும் மின்சாரத்தை தொடர்ச்சியாக வழங்க முடிந்தது. இதன் காரணமாகவே நாட்டின் தொழில்துறைகளை கட்டியெழுப்பி பொருளாதாரத்தை வலுப்படுத்த முடிந்தது. அன்று நாம் ஏற்றுக்கொண்ட பொறுப்பு இன்று சரிவர நிறைவேற்றிவிட்டு அச்சமின்றி வெளியே செல்கின்றோம். எமது 2 வருட கடின சேவை நமது வரலாற்றில் எழுதப்படும். எனக்கு வாக்களித்த ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் வாக்காளர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார்.
காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான அலுவலகத்தினால் காணாமல் ஆக்கப்பட்டோர் குறித்த இறுதிக்கட்ட பதிவுகள் நேற்று வவுனியா பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றுள்ளன.
இதன்போது பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான அலுவலக பிரதானிகள் கலந்து கொண்டு காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவினர்களிடம் இறுதிக்கட்ட பதிவுகளை மேற்கொண்டதோடு விடயங்களையும் கேட்டறிந்தனர். முன்னதாக 62 பேருக்கு கடிதங்கள் தபால் மூலமாக கிராம சேவையாளர் ஊடாகவும் அனுப்பப்பட்டு இந்த பதிவு நடவடிக்கைகளில் கலந்து கொள்ளுமாறு காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகத்தினால் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய காணாமல் ஆக்கப்பட்டோர் குறித்த இறுதிக்கட்ட பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர் ஒருவர், எதிர்வரும் மாதமளவில் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக அவர்களுக்கான நஷ்ட ஈடும் சான்றிதழும் வழங்குவதற்கு காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான அலுவலகம் நடவடிக்கை எடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
தற்போது நாட்டில் காணப்படும் சாதாரணதர கல்வியை டிஜிட்டல் மயமாக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
பாடசாலை கல்வியை டிஜிட்டல் மயமாக்குவது தொடர்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன் நோக்கமான சீன அரசாங்கத்திடமிருந்து 20 மில்லியன் அமெரிக்க டொலர்களை பெற்றுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அடுத்த ஆண்டு முதல் பாடசாலை கல்வியை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதற்காக நாடளாவிய ரீதியில் உள்ள 500 பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நுவரெலியா மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் திலகராஜ் களமிறங்குகின்றார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. தமிழ் பொது ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் அறிவிக்கப்பட்ட போதிலும் அவர்கள் மலையக மக்கள் குறித்து கவனம் செலுத்தவில்லை என நுவரேலியா மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் திலகராஜ் தெரிவித்துள்ளார். மலையக மக்களின் பிரச்சினைகளை வெளிக்கொண்டு வரும் வகையிலே தான் இந்த தேர்தலில் போட்டியிட எண்ணியதாக அவர் தெரிவித்துள்ளார்.
சற்று முன் கிடைத்த செய்தியொன்று.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கும் தமிழ் தேசிய பொதுக் கட்டமைப்புடன் சந்திப்பு நடத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ளார். எதிர்வரும் 15ஆம் தேதி மாலை 5 மணிக்கு சந்திப்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணி, டெலோ, புளொட், EPRLF, Tamil தேசிய கட்சி உள்ளிட்ட கட்சிகளும் சிவில் சமூகமான 7 தனிநபர்களுக்கும் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க இலங்கை கடற்படையினரின் அத்துமீறலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டாக வலியுறுத்தியுள்ளனர்.
தமிழக மீனவர்கள் கைது தொடர்பாக அவர்கள் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில், அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வங்கக்கடற் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் 32 பேர் 4 நாட்டுப்படகுகள் இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தொடர்ந்தும் அராஜக முறையில் சிறைப்பிடிக்கப்பட்டு வரும் நிலையில் இதற்கு நிரந்தர தீர்வு காண மத்திய அரசு போதிய முயற்சிகள் எடுக்கவில்லை. தமிழக மீனவர்களும் இந்தியர்கள் தான் என்பதை மனதில் கொண்டு இலங்கை அரசோடு பேச்சுவார்த்தை நடாத்தி மீனவர்கள் பிரச்சினைக்கு மத்திய அரசு நிரந்தர தீர்வு காண வேண்டும். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவிக்கையில், ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து வங்கக்கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற தமிழக மீனவர்கள் 32 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்து வங்கக்கடலுக்கு செல்லும் மீனவர்கள் தொடர்ந்தும் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுவது நடப்பாண்டில் அதிகரித்துள்ளது. தொடர் அத்துமீறலில் ஈடுபட்டு வரும் இலங்கை கடற்படைக்கு இந்தியா கடுமையான பாடம் புகட்ட வேண்டும். இதேவேளை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் ரா. முத்தரசன் தமிழகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் 32 பேரை மறுபடியும் இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடைப்பட்ட கடற்பகுதியில் இந்திய கடற்படை, கடலோர காவல்படை ஆகியவை இருக்கின்றன. ஆனால் அவை ஏன் இந்திய மீனவர்களை பாதுகாக்க தவறுகின்றன? இந்த பிரச்சினைக்கு மத்திய அரசு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என தெரிவித்துள்ளார். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தமிழகத்தில் மீனவர்கள் கடலுக்கு சென்று மீன்பிடிக்க செல்வது பின்பு இலங்கை கடற்படையினரால் கைது செய்வதென்பது வாடிக்கையாகிவிட்டது. எல்லையை தாண்டுவது என்பது மீனவர்களால் திட்டமிட்டு நடப்பதல்ல. எனவே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் விடுவிக்க மத்திய அரசுக்கு தமிழக முதல்வர் கடிதம் எழுத வேண்டும் என தெரிவித்துள்ளார். தமாக தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவிக்கையில், நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் 32 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்தது கண்டிக்கத்தக்கது. இலங்கை கடற்படையினர் கைது நடவடிக்கையை நிறுத்த மத்திய அரசு இலங்கையுடன் உடனடி பேச்சுவார்த்தை நடாத்த வேண்டும். தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்கள் 30க்கும் மேற்பட்டோரை இலங்கை கடற்படை கைது செய்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தொடர் கைதாகி வரும் இலங்கை கடற்படையினரின் அத்துமீறலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நிரந்தர தீர்வை மத்திய அரசு காண வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.